திருமாவளவன் அவர் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. கவின் விஷயத்தில் எஃப்ஐஆரில் அவங்க அம்மா பேரை சேர்த்துட்டாங்க, அவங்கள ஏன் கைது பண்ணலைன்னு கேட்குறாரு. இது சட்டம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. கவின் கவின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எஃப்ஐஆரில் ஒருத்தர் பேரை போட்டுட்டா அவரை கைது பண்ணி ஆகணுமா, சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத திருமாவளவனுக்கு தெரியல. இல்லை சட்டம். அவர் ஏதோ பிஏ ஈவினிங் காலேஜில் பிஎல் படித்தாருன்னு சொல்லுவாங்க நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது. அவருக்கு சுத்தமாக சட்டம் தெரியல. எப்படின்னா எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்னா என்ன தெரியுமா? முதல் தகவல் அறிக்கை. நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட புகார் கொடுக்குறீங்கன்னு வைங்க, அதை அப்படியே பதிவு செய்வது தான் எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் யார் யார் மேலே குற்றம் சாட்டுறீங்களோ அவங்கள பூரா அக்யூஸ்டுன்னு போட்டுருவாங்க. விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே அக்யூஸ்டு. எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் விசாரணையை ஆரம்பிக்கணும். அந்த விசாரணையில் அவர் குற்றம் சொன்ன எல்லா அவங்க முதல்ல வலுவான ஆதாரம் இருக்கிறவங்களை மட்டும்தான் நீங்கள் கைது பண்ண முடியும். போலீஸ் அப்படின்னா அதுதான் போலீஸோடது. இவங்களுக்கு போலீஸும் தெரியல, சட்டமும் தெரியல. போலீஸுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா விசாரணை செய்யணும். புகார் கொடுத்தவங்க ஆயிரம் கொடுக்கலாம், ஆயிரம் பேரை குற்றம் சாட்டலாம். அதை விசாரணை செய்யும்போது அடிப்படை ஆதாரம் இருந்தால்தான் அவர்கள் கைது செய்ய முடியும். சரி, கைது செஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திருமாவளவன் சொன்னபடி அவங்க அம்மா பேரையும் போட்டாச்சு, எஃப்ஐஆரில் இருக்குது, கைது பண்ணிட்டா. அருணீஷ்குமார் ரெண்டாயிரத்தி பதினேழில் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க ஜட்ஜ்மெண்ட் என்னென்னா, போலீஸு எஃப்ஐஆரில் ஒருத்தர் பேர் இருக்குது, அவரை கைது பண்ணிட்டோம், ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லி கைது பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்டுக்கு கொண்டு போனால் சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க அருணீஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு பேர். வழக்கறிஞர்கள் நீதித்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் நல்லா தெரியும். அதில் என்ன சொல்கிறான், மேஜிஸ்ட்ரேட்டை போலீஸ் ஒருத்தனை கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் அவனை உடனே ஜெயிலுக்கு நீ அனுப்பக்கூடாது. என்ன ஆதாரமோ அந்த ஆதாரத்தையும் அவன் வந்துக்கணும், அந்த ஆதாரத்தை நீ படித்து பார்க்கணும். வலுவான ஆதாரம் இருக்குங்கிறது உனக்கு திருப்தி இருந்தால்தான் அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும். இல்லைன்னா அங்கேயே ரிலீஸ் பண்ணிடணும், விடுதலை செஞ்சிடணுங்கிறான். இதன் அடிப்படையில் நடந்த ஒரு வழக்கு தான் நக்கீரன் கோபால் வழக்கு. நக்கீரன் கோபால் அப்போ இருந்த கவர்னர் அசிங்கமாக எழுதிட்டார், போலீஸ் எஃப்ஐஆர் போட்டாங்க. நக்கீரன் கோபாலை போலீஸ் கைது பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டு, எஃப்ஐஆரில் ஃபஸ்ட்டு நேம் போட்டு கொண்டு போனாங்க. ஜட்ஜு ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டேன்ட்டாரு. என்ன ஆனார், எஃப்ஐஆர் போட்டிருக்கான், எஃப்ஐஆர் போட்டிருக்க ஆதாரத்தை கொடு. ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஆதாரம் சரியாக இல்லை, அவரை வந்து விடுதலை செய்கிறேன்னு வெளியில் அனுப்பிட்டாங்க.
அப்போ எஃப்ஐஆர் பேர் இருக்கிறதுக்காக போலீஸ்க்கு போலீஸ் வந்து ஃபார்ட்டி ஒன் சிஆர்பிசின்னு இருக்குது, எப்படி கைது செய்யணும்னு அதன்படி தான் அவங்க நடக்க முடியும். எஃப்ஐஆரில் பேர் இருக்குங்கிறதுக்காக பண்ண முடியாது. அதைத்தான் சிபிசிஐடியும் போலீஸும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரணையில் ஆதாரம் இருந்தால் அவங்க கைது பண்ணுவாங்க. இது வந்து சட்ட பிரச்சனை. சட்டத்தையும் தெரிந்த அரசியல் தலைவர்கள் பேசுகிறீங்க, சட்டத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படிங்கிறது திருமாவளவனுக்கு நமக்கு பதில். திருமாவளவன் அரசியல் பேசியிருக்கார். யார்? விஜயை பற்றி. விஜய் என்ன சொல்கிறாரு? வெறும் சினிமா கவர்ச்சியால் மட்டும் அரசியலில் பெரிய ஆளாக முடியாது, தலைமைக்குரிய பண்பு வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ இவருக்கு விஜய்க்கு தலைமைக்குரிய பண்பு இல்லை, அதனால் வெறும் சினிமா கவர்ச்சியில் அவர் ஆயிட முடியாது அப்படின்னு சொல்கிறார்.
ஈர்ப்பின் அடிப்படையிலே மக்கள் திரளக்கூடும், ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு நல்ல சினிமா பாப்புலர் ஹீரோ ஒருத்தர் வராருன்னா கொஞ்ச நாள் அந்த ஈர்ப்பு இருக்கும். ஆனால் லீடர்ஷிப் இல்லைன்னா அது போயிடும், நிற்காது.
ஆனால் நான் திருமாவளவனுக்கு என்ன சொல்கிறேன், உங்கள் நிலை உங்கள் இடத்துக்கே ஆபத்து. உங்கள் உங்கள் உங்களுடைய தொண்டர்களில் பெரும்பாலான பேர் விஜய் ரசிகர்கள். உங்களுக்கு எப்படி ஜாதிக்கு ஒரு கூட்டம் இருக்கோ அதே மாதிரி விஜய்க்கு ரக அரச ரசிகர்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, பெரிய கூட்டம் இருக்குது. அதில் உங்கள் கூட்டத்தில் பெரும்பாலான பகுதி அங்கே போகிறவங்க தான். எலெக்ஷனில் ஓட்டு போடும்போது பாருங்கள். அதனால் தகுதிங்கிறது ஒன்றும் இல்லை. முதல்ல உங்களுக்கு அந்த அடிப்படை தகுதி இருக்கா யோசிச்சு பாருங்கள். தலைவனுக்குரிய தகுதி என்ன தெரியுமா? அரசியலுக்கு வந்துட்டேயா ஒட்டுமொத்த மக்களையும் தன்னுடைய மக்களாக பார்ப்பவன் தான் தலைவன். ஜாதி மதம் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அரசியலுக்கு வந்துட்டேயா நடுநிலைத்தன்மை வேணும். எந்த மக்களை பார்த்தாலும் உனக்கு வந்து பரிதாபம் வரணும். குறிப்பாக ஏழை மக்களை பார்த்தனா பரிதாபம் வரணும். எந்த உதவியும் இல்லாமல் சட்ட உதவி கூட இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவனை பார்த்தா பரிதாபம் வரணும். அவன் தான் உண்மையான தலைவன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒவ்வொருத்தரும் பத்து கேஸ் இருக்கணுமே அவன் மேலே அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்களே ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவனாக இருக்கும்போது விஜய் யாருக்கு விஜய் எப்படி சொல்கிறது இல்லையா? ஒவ்வொருத்தரும் பத்து கேஸ் வச்சுக்கணும் சொல்கிறாரு. நாடக காதலை பண்ணுன்னா விஜய் சொல்கிறாரு. மற்ற ஜாதி பெண்களை தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி தவறான முறையிலேயே வழிகாட்டிக்கிட்டு இருக்காரு விஜய். என்னை பொறுத்தவரை விஜய்க்கு தலைமைக்குரிய பண்பு அதிகம் இருக்குது உங்களை விட. நீங்கள் தான் தலைமைக்குரிய பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நடுநிலை தன்மை வேண்டும். ஜாதி அடிப்படையில் வரீங்க, வந்தாலும் மக்களை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நடுநிலை தன்மை வேணும். அதனால் இவருக்கு திருமாவளவனுக்கு விஜயை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இல்லை. இந்த தேர்தல் பெரும்பாலான உங்கள் உங்களது தொண்டர்கள் விஜய் பக்கம் போகத்தான் போகிறீர்கள் போகிறார்கள். அப்போ உங்களுடைய இது உங்களுடைய வாக்கு சதவீதம் ஒரு சதவீதத்துக்கும் கீழாக போக போகிறது அப்படிங்கிறது தான் இவருக்கு நம்ம திருமாவளவனுக்கு இன்றைக்கி அவர் பேசியிருக்கிற விஷயத்துக்கு கொடுக்கக்கூடிய நம்ம பதில் என்ன ஒன்றும் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் திமுக பக்கம் போனோடனே ஓபிஎஸ் நல்லா முடிவெடுத்திருக்கார், அவர் நல்ல எதிர்காலங்கிறார். ஓபிஎஸ்க்கு நல்ல எதிர்காலம், அதை அப்புறம் பேசுவோம். நீங்கள் இருக்கிற பக்கம் வந்தால் ஓபிஎஸ்க்கு விழுகிற ஓட்டு விழுகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேசுகிற பேச்சு ஜாதி அடிப்படையில் பேசுகிற பேச்சு, மற்றவங்க ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, இவர் திருமாவளவன்ட்ட சேர்ந்துட்டாருப்பா, திருமாவளவன் ஜாதி இதை வந்து நம்மளை பிரிக்கிறாருன்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு விழுகிற ஓட்டம் விழுகாது. அதனால் திருமாவளவன் அவர்களுக்கு இன்றைக்கி நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவருக்கு பதில் சொல்லணுங்கிறதுக்காக இந்த கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறோம்.